பான்மையுற 18 பேர் நாதாக்கள் தாம் பாலிதங்கள் ஆனதொரு ஞானசூட்சம் மேன்மையுடன் ஓதிடுவேன் வாசி கூட்டி முக்கோணம் அதன் உள்ளே வட்டம் சோதி ஆன்மமுடன் நீ பார்த்து அசையாது உற்று நோக்க ஆதாரமாக மனம் அசையாது உய்யும் வான்மதியும் ரவியும் அடங்கும் வட்டத்துள்ளே வாசி வெளியாகாது ஞான வீடே.
வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். சமீபமாக என்ன பண்ணோம்னா, ஒரு காமெடி கண்டென்ட்லாம் போட்டுட்டு இருந்தோம் இல்லையா, டீச்சர் சாரு குரு அப்படின்ற மாதிரி. அது சரி, நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி ரொம்ப ட்ரஸ்ட்டாக இருந்தீங்க, மன அழுத்தத்துக்கு போயிடாதீங்க, ஃப்ரீயாக இருங்க, கல்கி கல்கின்னு சொல்லி அதே கான்செப்டில் மூழ்கிடாதீங்க, கொஞ்சம் வெளியே வாங்க, ஜாலியாக இருங்க, காமெடி கண்டென்ட்லாம் பாருங்கள், காமெடியாக இருங்க, உங்களை நம்பி இருக்கிறவங்களையும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன காரணத்தினால்தான் நான் இப்போ கல்கி விஷயத்தெல்லாம் கூட கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு காமெடி கண்டென்ட்லாம் போட்டுக்கிட்டு வெவ்வேறு விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்களே அப்படி சொல்கிறீங்க, அதிலையே ஊறிடாதீங்க, அப்படியே ரொம்ப கற்பனை கோட்டைக்கு உள்ள உச்சத்துக்கு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கல்கி பற்றி ஏதாவது ஆக்கப்பூர்வமாக இருந்தால் போடுங்க, அறம்படையர் பாடலை போடுங்க, சந்திரரேகையை போடுங்க, ஐயா வைகுந்தரை பற்றி போடுங்கன்னு சொல்கிறீங்க. ரெண்டு பேரும் ரெண்டு கோணத்தில் சொல்லிகிட்டு இருந்தால் பாதி பேர் ஃப்ரீயாக விடுங்க அப்புறம் பேசிக்கலாங்கிறீங்க, சிலர் சப்ஜெக்டுக்கு உள்ளே வாங்க அப்படிங்கிறீங்க. என்ன பண்ணுறதே தெரில. ஏதாவது எதுக்கு அதான் நானே முடிவு பண்ணிட்டேன், நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் தலையாட்ட முடியாது. நீங்கள் அப்படின்னு சொல்லுவீங்க, இப்படின்னு சொல்லுவீங்க, எப்படின்னு சொல்லுவீங்க. எனக்குன்னு ஒன்று ஒரு ஸ்டைல் இருக்கும். எனக்கு என்ன தோணுதோ, எப்போ எதை கொடுக்கணும், எப்போ எது பேசணும், எப்போ என்ன சொல்லணும்னு ஒரு ஐடியா வரும்ல, அப்போ அது அது வந்தால் போதும் அப்படிங்கிறது தான் எனக்கும் அவனுக்குமான உறவு, அவளுக்குமான உறவுன்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் சிவன் சக்திக்கான பவர் எப்படி இறக்கி விட்டாங்கன்னே தெரியல. அதாவது கல்கியை வெகு விரைவில் கொண்டுட்டு வரணும்னு இறக்கி விட்டாங்களா, இல்லை கல்கியை சோம்பேறியாக்கி தூங்க வைக்கணும்னு இறக்கி விட்டாங்களா தெரியல. இறக்கி விட்டுட்டு காமெடி பண்ணிகிட்ருக்காங்க. எப்படியும் இறக்கி விட்டுட்டீங்க கம்முன்னு இருந்தவங்கள. சரி, இந்த பாடல் வந்து சந்திர ரேகையில் ஐயா கோரக்கர் அருளியது. இதில் கடவுள் உண்மை, சுவாசமே கடவுள் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்வார் கோரக்கர்? நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு சந்திரரேகையில். அதில் நீங்கள் இதை பர்டிகுலராக பார்க்கணும். 18 சித்தர்களுமே இதை தான் சொல்லிட்டு வந்தாங்க. சித்தர்னா ஒருத்தர் தான், அவங்களுக்கு தனித்தனியாக நம்ம அவங்களுடைய அவங்க பேரை மறைச்சிட்டு தான் சித்தர் நிலைக்கு போயிட்டாங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு காலத்தில் இருந்ததுனால அவங்களுக்கு எல்லாம் நம்ம ஒவ்வொரு அடையாளங்களை காரண பெயராக பெயர் சூட்டிக்கிட்டோம். பாம்பை பற்றி பாடுறாரா இவர் பாம்பாட்டி சித்தர், இவர் குமரி பற்றி வாழை பற்றி சொல்லிட்டு வாழை சித்தர், இவர் வந்து அழகு அழகு கன்னி கன்னி அழுகு சித்தர், கன்னி சித்தர், காலங்கிநாதர். இப்படி நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு போகத்தில் ஈடுபடுறாரா, இவர் போக சித்தர், இவர் ஞான கற்பம் கண்டுபிடிச்சாரா, இவர் கோரக்க சித்தர் அப்படின்னு கொண்டு பேர் சூட்டிக்கிட்டோம். எல்லாரும் அண்ணன் தம்பிங்க தான், எல்லாருக்குள்ளேயும் ஒரே விஷயம் தான் ஓடிட்டு இருக்குது. அப்போ அந்த சித்தர்கள் தன்மை அப்படின்னு பார்க்கும்போது கோரக்கர் இந்த பாடலில் அருமையாக சொல்கிறாரு. 18 சித்தர்களும் கடைபிடித்த ஒரு விஷயத்தை எளிமையாக உங்களுக்கு உணர்த்துறாரு. கடவுளுங்கிறது உண்மை, கடவுளுங்கிறது வேறு எதுவும் இல்லை, உங்களுக்குள் இருக்கும் சுவாசம்தான் கடவுள் அப்படிங்கிறார். நீங்கள் சுவாசிக்கிற சுவாசம்னு சொல்கிறோம்ல, வாசி காற்று, அதுதான் கடவுள், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அந்த வாசி இருந்தால் நீங்கள் இருக்கலாம், இல்லைன்னா கிளம்பிடலாம். அதை எப்படி கொண்டு வரணும்? முக்கோணம், வடகலை, பிங்கலை, சூரிய கலை, சந்திரக்கலைன்னு சொல்லலாம். சுழுமுனை நாடி, பியூனிட்டரி, ஓகே, அந்த சுரப்பி, அந்த பொசிஷனை முக்கோணம் தெரியுதா? லைட்டிங் கட் ஆகும். முக்கோணம். குழந்தைங்க வந்து நுனி நாக்கை பார்க்கணும், பெரியவங்க நுனி புருவ மத்தியை பார்க்கணும். கிரியா பாபாசி போட்டோவில் பார்த்துருப்பீங்களா? அப்படி இருக்கணும். ஸோ இப்படி பார்த்து நீங்கள் வாசியை ஒருநிலைப்படுத்தணும். அந்த மாதிரி சுவாசத்தை உங்களுக்குள்ளே தக்க வைத்து அப்போ மனசு அடங்கும். அதை நீங்கள் பார்ப்பீங்க, உற்று நோக்குவீங்க. இந்த உடலை கடவுளின் வசிப்பிடமாக மாற்ற இதுதான் சரியான வழி, அதனால் இந்த பயிற்சியை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி, கடவுளுங்கிறது உண்மைதான், சுவாசமே கடவுள், வாசி தான் கடவுள், வாசி யோகத்தை கரெக்டாக படிங்க, ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சிலருக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறது கூட இல்லை, அதுவாகவே வந்துடும். நீங்கள் இயல்பாக இருந்தால் போதும், இயல்பாக அதுவே விட்டக்குறை தொட்டக்குறை கனெக்ட் ஆகிக்கும். அதுக்கு போயிட்டு 5000 10,000 கிளாஸ்லாம் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. 18 சித்தர்கள் பண்ணிய வாசி என்னும் சுவாசத்தை கடவுள் என்பார்கள். இவர்கள் கடவுளையும் கடந்தவர்கள். இவங்களுக்கு நம்ம கடவுள் பேர் சூட்டிக்கிட்டோம், ஏதோ உருத்ராட்சம் போட்டால் கூலிங், அது காரணமாக இவங்க கடவுள் அப்படி சிவனை வழிபடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டோம். அப்படி கிடையாது. அவங்க கடவுளையும் கடந்தவர்கள், அக்கால விஞ்ஞானிகள், அழிவில்லா ஆட்சியாளர்கள், அழிவற்றவர்கள், எக்காலத்தும் நிலைத்திருக்கக்கூடியவர்கள். இந்த சமயம், சடங்கு, சம்பிரதாயம், போதனை, புத்தி இதெல்லாம் கடந்தவர்கள், ஒதுக்குபவர்கள், கடவுளுங்கிற விஷயத்தையே மறுத்தவர்கள், மக்களுக்காக உதவணும், மக்கள் நலனுக்காக தன்னால் இயன்றதை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், கடவுளையே உருவாக்கக்கூடியவர்கள்னா பார்த்துக்காங்களே. சிவனை விட சித்தர்கள் உயர்ந்தவர்கள். சித்தர்களை பார்த்தா சிவபெருமானே நடுங்குவார் அப்படிங்கிறத கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். மீண்டும் ஒரு நற்தலைப்பில் உங்களை சந்திப்போம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.